சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரெஸ் பண்ணுங்க அக்டோபர் மாதம் கடக ராசி மற்றும் கடக ராசியுடைய நட்சத்திரங்களான புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கும் எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கறத பாக்கிறதுக்கு முன்னாடி இந்த அக்டோபர் மாதத்துல நவ கிரகங்கள் எந்தெந்த இடங்கள்ல சஞ்சாரம் இருக்கு அப்படிங்கறத ரொம்ப முதலாவதான் நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரியன் புதன் கேது பகவானோட கஞ்சக்ஷன் அப்படிங்கறது இருக்கும் இதுல புதன் பகவான் ஆட்சியோட இருப்பாரு அடுத்ததான் நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சுக்கரன் ஆட்சியோட சஞ்சாரம் செய்றாரு அது நமக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் கொடுக்கும் மேல அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான்

ஏழாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு டிரான்ஸ்லேட் ஆயிடுறாரு மேலும் சூரியன் பதினேழாம் தேதிக்கு மேல நீச்சம் ஆகுறாரு அது கொஞ்சம் நம்ம நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு அடுத்ததா பாத்தோம்னாக்கா கரெக்டா இருபதாம் தேதி செவ்வாய் நம்முடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திலிருந்து நம்முடைய சுயஸ்தானத்துக்கு என்றாவாரு அதாவது நம்முடைய ராசிக்கு என்றாவாரு பைனலா மாதத்தோட எண்டிங்ல கரெக்டா இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு டிரான்ஸ்லேட் ஆயிடுவாரு மேலும் இந்த அக்டோபர் மாதத்துல நம்ம ரொம்ப மைனூட்டா நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா கரெக்டா எட்டாம் தேதி குரு வக்ரம் ஆகுறாரு பதினோராம் இடத்துல

கொஞ்சம் கலவையான பலன்கள் தான் நம்ம எதிர்பார்க்கலாம் முதலாவதா முதலாவதாக்கா நம்முடைய தொழில் மற்றும் உத்தியோகம் செவ்வாய் நம்முடைய ராசிக்கு இடத்துல அதுவும் இருபதாம் தேதி வரைக்கும் சஞ்சாரம் செய்வாரு எனவே மாதத்தோட ஸ்டார்டிங்ல ஒரு தேதி வரைக்கும் நம்முடைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் விழிப்புணர்வு செயல்படுறது நல்லது மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல தொழில் உத்தியோகம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும் நிறைய புது புது ஐடியாஸ் எல்லாம் கிரியேட் ஆக ஆரம்பிக்கும் செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரம் இருபதாம் தேதியிலிருந்து நம்முடைய ராசியில் இருக்கும் எனவே தொழில் உத்தியோகம் மேலும் அந்த பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கும் பூர்வீகம் சார்ந்த சிந்தனைகள் இதெல்லாமே மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல அதிகமா இருக்கும் எனவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில அவசரப்பட்டு இந்த முடிவுகளையும் எடுக்க வேண்டாம் எல்லாத்திலையும் கொஞ்சம் நிதானமா பொறுமையா செயல்படுறது நல்லது அடுத்தது பாத்தோம்னா இந்த உத்தியோகம் தொழில் சார்ந்த விஷயங்கள முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்க மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல முக்கியமான பிளானிங்ஸ் வச்சுக்கிறது நல்லது ஏதாச்சும் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல வச்சுக்கோங்க மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பெருசா அந்த இன்வெஸ்ட்மென்ட் சம்பந்தமான விஷயங்கள் உத்தியோகம் சம்பந்தமான ஏதாச்சும் சேஞ்சஸ் எதிர்பார்க்கறது ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்க உத்தியோகத்தை விட்டுட்டு வேற உத்தியோகத்தை நம்ம சேஞ்ச் ஆகலாம் அப்படின்னு முடிவு பண்றது இதெல்லாம் இந்த மாதத்துல கொஞ்சம் குறைச்சுக்கிறது நல்லது ஏன்னா மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் அந்த அளவுக்கு நமக்கு ஃபேவரா இல்ல இருபதாம் தேதிக்கு மேல ஓரளவுக்கு நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுது அதையும் இந்த மாதத்துல குரு பகவான் வக்ரம் லாபத்துல இருக்கிற குரு பகவான் வக்ரம் ஆகவே அதுவும் கொஞ்சம் இந்த பொருளாதார ரீதியா வீக்னஸ் காட்டுது எனவே இந்த மாதத்துல பொருளாதாரத்தை கொண்டு போய் எதுலையும் இன்வெஸ்ட் பண்றேன்னு இன்வெஸ்ட் பண்ணி பொருளாதார முடக்கத்துக்குள்ள போயிட வேண்டாம் எனவே இந்த பிசினஸ் இம்ப்ரூவ் பண்றது மேலே ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்றது அடுத்தது பார்த்தோம்னாக்கா உத்தியோகம் சேஞ்சஸ் எதுவுமே இந்த மாதத்துல

முயற்சிகள் உடைய பொருளாதாரத்தை இன்வெஸ்ட் பண்ற மாதிரி இருக்கக்கூடாது அதாவது பணம் கொடுத்து வேலை வாங்குறது இப்ப நீங்க ஏதாச்சும் ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு போறீங்கன்னா உங்களை முன்னாடியே ஏதாச்சும் டெபாசிட் பண்ண சொல்றாங்கன்னா அதெல்லாம் பண்ணக்கூடாது அதுல எல்லாம் ரொம்ப விழிப்புணர்வோட இருக்கணும் பணம் கொடுத்து ஒரு இடத்துல வேலைக்கு சேர்றது இந்த மாதத்துல ஒர்க் அவுட் ஆகாது அதுல ரொம்ப கவனமா இருக்கணும் மேலும் உங்களுடைய முயற்சிகளை சிறப்பான முறையில் செய்யலாம் ஏன்னா பத்து பத்தாம் தேதி வரைக்கும் நமக்கு புதனுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கு அவை இந்த முயற்சிகள்ல வெற்றியும் முயற்சி தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு மனநிலையும் ஒரு தைரியமும் இந்த மாதத்துல சிறப்பான முறையில் இருக்கும் ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் நமக்கு இருக்கு பொருளாதார இன்வெஸ்ட்மெண்ட் கவனமா இருக்கணும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் போக போகுது அதிகமா சூழ்நிலை அடுத்தது எட்டாம் இருக்குறதுல குரு பகவான் பெரிய மைனஸ் இருக்கு எனவே இந்த மாதத்துல நிறைய பேருக்கு இந்த கடன் வாங்க வேண்டிய தேவைகள் வாய்ப்புகள் இருக்கு மேலும் பொருளாதாரம் சார்ந்த வகையில ஒரு சில ஏமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு எனவே இந்த பொருளாதாரத்தை கரெக்டா ஹேண்டில் பண்ணணும் இந்த மாதத்துல அது மட்டும் இல்லாம இந்த மாதத்துல யாருக்கும் கடன் உதவி பண்ணாம இருக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் மேலும் கடன் வாங்குறது கொஞ்சம் அவாய்ட் பண்றது முயற்சி பண்ணுங்க ஏன்னா இப்ப லாபத்தில் இருக்கிற குரு பகவான் பக்ரம் ஆகும் போது திடீர்னு இந்த பொருளாதார ரீதியா ஒரு சில தடை தாமதங்களை ஏற்படுத்துவார் ஆனா அது தற்காலிகமானது தான் அதனால பெருசா நீங்க அதை நினைச்சு வருத்தப்பட வேண்டாம் தற்காலிகமா ஏதாச்சும் தடை தாமதத்தை ஏற்படுத்துவாரு இப்போ உங்களுக்கு பத்தாம் தேதி கிடைக்க வேண்டிய பணம் வந்துட்டு கொஞ்சம் டிலே ஆகி தேதி கிடைக்கும் அதனால அந்த இடைப்பட்ட காலங்களில் ஒரு சில ஸ்ட்ரகிள்ஸ் நீங்க மெயின்டைன் பண்றதுக்கு தயாரா இருக்கணும் எனவே அக்டோபர் மாதத்தை பொறுத்த அளவுல பொருளாதார ரீதியா தேவைகளும் அதிகரிக்குது அதே சமயத்துல அந்த பொருளாதார வரவுல ஒரு சில தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது தென்படுற மாதிரி இருக்கு அவை பொருளாதாரத்தை ஸ்டடி பண்ணிக்கிறதுக்கான முயற்சிகளை செய்யறது நல்ல பலன்களை கொடுக்கும் அடுத்தாக குடும்ப வாழ்க்கை மற்றும் குடும்ப சூழ்நிலை இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாம் அதிபதி சூரிய பகவான் நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வாரு புதனோட கன்ஜெக்ஷன்ல இருப்பாரு கேதுவோட கன்ஜெக்ஷன்ல இருப்பாரு மேலும் குரு பார்வையும் வக்ர பார்வையா மாறுது எனவே இந்த மாதத்தை பொறுத்த அளவுல ஒரு தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும் ஏன்னா வந்துட்டு கேது பகவான் நமக்கு மூன்றாம் பக்கத்தில் இருக்கிறது தன்னம்பிக்கை அதிகப்படுத்தி கொடுப்பாரு தைரியமா ஒரு விஷயத்துல இறங்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுப்பாரு மேலும் மூன்றாம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் செய்யறது நமக்கு ஓரளவுக்கு ஃபேவர் பண்ணும் அதே ஆட்சியோட இருக்க புதனோட கஞ்சக்ஷன் ஆயிருக்காரு அவையே மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப பொறுத்த அளவுல நிறைய பொறுப்புகள் உங்களுக்கு இருக்கும் அதை தைரியமா நம்ம செய்யணும் நாம தான் நம்ம குடும்பத்தை வலிமைப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனப்பக்குவம் எல்லாம் மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கிரியேட் ஆகும் அவையே குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அயராது உழைக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டு இருப்பீங்க நம்ம ஃபேமிலியை நம்ம ஏதாச்சும் பண்ணி ஒரு நிலை நிறுத்தணும் பெருமை தேடி கொடுக்கணும் அப்படிங்கிற சிந்தனை ஓட்டம் அப்படிங்கிறது அதிகமா இந்த மாதத்தில் குறிப்பா ரிலேட்டடா அதிகமான சிந்தனைகள் வாய்ப்புகள் இருக்கு முயற்சிகள் அதிகமா இருக்கும் நம்பிக்கையான ஒரு முயற்சிகளா இருக்கும் தேதிக்கு மேல இந்த குடும்ப சூழ்நிலை சார்ந்த விஷயங்கள் குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் நீங்க ரொம்ப கவனமா இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும் குறிப்பா இரண்டாம் இடமும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை குறிக்கும் பேச்சு வார்த்தைகள் நீங்க கொடுக்கிற வாக்கு இரண்டாம் இரண்டாம் குறிக்கும் இந்த இரண்டாம் அதிபதி நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து நீச்சமாகிறார் அப்படிங்கிறதுனால கொடுக்கிற வாக்கு சரியா காப்பாற்ற முடியாது யாருக்காச்சும் ஏதாச்சும் வாக்கு கொடுக்குறீங்கன்னா அதை கரெக்டா அந்த டைமிங் செஞ்சு முடிக்க முடியாது கொஞ்சம் டிலே மாதிரி ஃபீல் ஆகும் வெளியில இந்த பேச்சு வார்த்தைகள்ல கொஞ்சம் கடினத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஒரு சொல்ல வர விஷயத்த தெளிவா உங்களால சொல்ல முடியாது அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் வாக்குவாதம் பண்ணி ஏதாச்சும் ஒரு சில குழப்பங்கள் ஃபேமிலியில ஏற்பட்டு நீங்கலாம் ஆகவே பேச்சை குறைச்சிக்கணும் பதினேழாம் தேதிக்கு மேல உங்களுடைய வார்த்தைகள்ல நிதானமா இருக்கணும் யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கணும் யாருக்கும் கடன் உதவியும் பண்ணக்கூடாது கடன் வாங்குறதையும் அவாய்ட் பண்ணிக்கணும் குறிப்பா பாத்தோம்னாக்கா ஃபேமிலி மெம்பர்ஸுக்குள்ளேயே நீங்க கடன் வாங்கிக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது கொடுத்தல் வாங்கல் எதுவுமே இருக்க கூடாது இதெல்லாம் நீங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா அந்த மாதத்துல செயல்பட்டீங்கன்னா நல்ல பலங்களை நம்ம எதிர்பார்க்கலாம் மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் நமக்கு எவ்வளவோ பரவாயில்ல ஆனா செகண்ட் ஹாஃப்ல சூரியன் நீச்சம் குரு வக்ரம் ஆயிடுவாரு மேலும் புதன் பகவான புறத்தளவுல நான்காம் இடம் ஐந்தாம் இடம் இந்த இடங்கள்ல சஞ்சாரம் செய்வாரு எனவே அது கொஞ்சம் கொஞ்சம் மைனஸான பலன்களை கொடுக்கும் பட் இருந்தாலும் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிடுவீங்க ஏன்னா கேது மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால எவ்வளவு இடர்பாடு வந்தாலும் குழப்பம் வந்தாலும் தைரியமான அந்த ஒரு மனநிலையை உங்களை சரிப்படுத்தி உங்களை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போய்டும் அதேவே இந்த மாதத்தை பொறுத்தளவு நான் பாசிட்டிவா பாக்குற ஒரு விஷயம் என்னன்னாக்கா கேது மூன்றாம் இடத்துல இருக்கிறது எவ்வளவு குழப்பம் வந்தாலும் அந்த குழப்பத்தில் இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை தேடுவீங்க இந்த பிரச்சனை நமக்கு ஏன் ஏற்பட்டுச்சு இதை எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படிங்கிற அந்த தன்னம்பிக்கையான ஒரு மனநிலை இப்ப அதிகமா இருக்கும் ஏன்னா ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வருதோ அதுக்கு தகுந்தாற்போலதான் அவனுடைய மனநிலையில ஒரு வலிமை அப்படிங்கிறது பிறக்க ஆரம்பிக்கும் நிறைய பிரச்சனைகளை பார்த்த மனுஷன் நிறைய கவலைகளை பார்த்த மனுஷன் பெரிய மன வலிமை உடையவனா இருப்பான் எனவே உங்களை சுத்தி ஏதாச்சும் குழப்பகரமான சூழ்நிலை நடக்குதுன்னா உங்களுடைய மன வலிமையும் உங்களுடைய சிந்திக்கும் திறனையும் வலிமைப்படுத்துறதுக்காக மட்டுமே ஒழிய உங்களை கஷ்டப்படுத்தணும் அப்படிங்கிற எந்த நோக்கத்துக்காகவும் கிடையாது இந்த புரிதலோட நம்ம அந்த பிரச்சனைகளையும் கவலைகளையும் நம்ம ஹேண்டில் பண்ணோம்னாக்கா நிச்சயமாக எல்லாத்தையும் நம்மளால வெற்றிக்கொள்ள முடியும் ஆகவே இந்த மாதத்தை பொறுத்த அளவுல பஸ்ட் ஆஃப் எவ்வளவு பரவாயில்ல செகண்ட் ஆஃப்ல ஃபேமிலி ரிலேட்டடான விஷயங்கள்ல கொஞ்சம் அவேர்னஸா இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும் இதுல இன்னும் கொஞ்சம் மைனூட்டா பார்த்தோம்னாக்கா தாயார் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும் நான் இது போன மாதத்திலயும் உங்களுக்கு இன்டிமேட் பண்ணியிருந்தேன்

புரிதலையும் மன வலிமையையும் அஷ்டம சனி ஏற்படுத்தி கொடுத்திருக்கும் இப்போ சனி பகவான் வக்ரமா சஞ்சாரம் செய்யறதுனால அதுவும் ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துல வக்ரமா இருக்கிறதுனால இந்த திருமண முயற்சி சார்ந்த வகையில் நமக்கு ஃபேவரான ரிசல்ட் எல்லாம் இந்த மாதத்துல கிடைக்கும் அட் சேம் டைம் எட்டாம் தேதிக்கு மேல குரு பகவான் வக்ரம் மேலும் வக்ர பார்வை ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால முக்கியமான முடிவுகள் முக்கியமான மாற்றங்களை திருமண முயற்சி சார்ந்த வகையில் இந்த மாதத்துல செயல்படுத்த வேண்டாம் கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது ஆனா உங்களுடைய முயற்சிகளை செஞ்சுட்டு இருக்க இந்த திருமணம் சார்ந்த வகையில் வரன்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னா அதை இந்த தேடல நிப்பாட்ட வேண்டாம் தேடிக்கிட்டு இருக்கேன் ஆனா அந்த ஃபைனல் ரிசல்ட் மக்கள்கிட்ட தள்ளி போட்டு சொல்றது நல்லது கொஞ்சம் பொறுமையா நிதானமா தள்ளி போட்டு பண்றது நல்ல பலன்களை கொடுக்கும் ஏன்னா குரு பலம் இப்ப கொஞ்சம் நமக்கு கம்மியா இருக்கு குரு பார்வை வக்ர பார்வை ஏழாம் இடத்துல இருக்கு எனவே அந்த திருமண முயற்சியில கொஞ்சம் நிதானம் அப்படிங்கிறது இருந்தா ஒரு பெட்டரான ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கணும் எனக்கு தோணுது அடுத்தது பாத்தோம்னாக்கா திருமண வாழ்க்கை வாழ்க்கை தினை சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் அந்த மாதிரி எப்படி போகும் அப்படின்னு பார்த்தோம்னா ஏழாம் இடத்துல குரு பகவானுடைய வக்ர பார்வை பதிவு மேலும் ஏழாம் அதிபதி வக்ரமா எட்டாம் இடத்துல நமக்கு ஓவராலா பாசிட்டிவ் தான் ஆனா குரு பகவான் வக்ரமா இருக்கிறது கொஞ்சம் மைனஸா இருக்கு மேலும் இந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை அப்படிங்கிறது நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல பதிவு ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அவேர்னஸா இருக்கிறது நல்லது விட்டு கொடுத்து சகிப்பு தன்மையோட செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும் மேலும் கோபங்களை குறைச்சிக்கணும் ஏன்னா செவ்வாயுடைய பார்வை நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்து மேல பதிகிறது அப்படிங்கிறதுனால கோபம் அதிகமாக வாழ்க்கை துணை மேல வரது வாய்ப்பு இருக்கு அவை கோபத்தை குறைச்சிக்கணும் வாழ்க்கை துணையோட கருத்து வேறுபாடு இல்லாம அனுசரிச்சு செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும் இதெல்லாம் நீங்க கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது மேலும் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை அவேர்னஸா

சூப்பரான ரிசல்ட் எதிர்பார்க்கலாம் ஏன்னா அது சுக்கர மற்றபடி கவனம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதீதமாவே இருக்கணும் ஏன்னா வந்து மாதத்தோட பிகினிங்லயே பாத்தீங்கன்னா விரைய ஸ்தானத்துல ஐந்தாம் அதிபதி மேலும் குருவும் வக்ரம் அப்படிங்கிறதுனால கவனம் அப்படிங்கிறது விழிப்புணர்வு அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கணும் ஆனா பதிமூணாம் தேதிக்கு மேல பாசிட்டிவான ரிசல்ட் நம்ம எதிர்பார்க்கலாம் ஏன்னா சுக்கர சஞ்சாரம் அப்படிங்கிறது ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால பதிமூணாம் தேதிக்கு மேல நமக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும் அது நம்மள மகிழ்விக்கக்கூடிய செய்திகள் நிச்சயமா இருக்கும் மேலும் பிள்ளைகளால ஒரு ஆனந்தமும் மகிழ்ச்சியும் இந்த மாதத்துல இருக்கும் பிள்ளைகளுக்கு சுபவேஷங்கள் சம்பந்தமான பேச்சு பேச்சுவார்த்தைகள் இந்த மாதத்துல நீங்க தொடங்க

ரொம்ப பாசிட்டிவா இருக்கு ஏன்னா சுக்கரனும் ஆட்சி அட் சேம் டைம் பார்த்தோம்னாக்கா மூன்றாம் இடத்துல சூரியன் புதன் கஞ்சக்ஷன் அப்படிங்கிறது இருக்கு ஸோ அது நமக்கு கொஞ்சம் பாசிட்டிவான ஒரு சைடை கிரியேட் பண்ணுது எனவே இந்த மாதத்தில் அந்த கல்வி சார்ந்த விஷயங்களுக்காக வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும் வெளி பயணங்களை மேற்கொள்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு வெளி ஊர்ல போய் படிக்கணும்னு ஆசைப்பட்ட மாணவ மாணவிகளுக்கு ஒரு சிறந்த நேரமாக இந்த நேரம் பார்க்கப்படுது ஆகவே இந்த மாதத்துல நீங்க இடங்களுக்கு போய் படிக்கலாம் சோ அதுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு வாய்ப்புகள்லாம் அந்த மாதத்துல நிச்சயமா கிடைக்கும் அடுத்தது பார்த்தோம்னா மாதத்தோட படிப்பு சார்ந்த வகையில் கவனம் அதிகம் அதிகரிக்கும் படிப்புக்காக நிறைய முயற்சிகள் எடுப்பீங்க நிறைய தேடல்கள் குணம் அப்படிங்கிறது இந்த மாதத்துல அதிகரிக்கும் நிறைய விஷயங்களை தேடி தேடி படிக்கணும் நிறைய புரிதலை ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கிற சிந்தனை எல்லாம் அதிகரிக்கும் அதெல்லாம் நமக்கு பாசிட்டிவா இருக்கு மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல சூரியன் நீச்சம் ஆகிறது இந்த ஃபேமிலி ரிலேட்டடா ஏதாச்சும் மன வருத்தங்களை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஒரு சிலருக்கு இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் தேவையில்லாத மனக்குழப்பம் மன வருத்தங்கள்லாம் ஏற்பட்டு நீங்கலாம் இதுல மட்டும் நீங்க கொஞ்சம் போக்கஸ்டா அந்த விஷயங்கள் எல்லாம் தேவையில்லாத விஷயங்களை ஒதுக்கிட்டு படிப்புல மட்டும் நம்ம கவனம் செலுத்தணும்னா இந்த மாதம் நமக்கு பெஸ்டான ஒரு சைடை கிரியேட் பண்ணுது நிறைய வாய்ப்பு வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு இந்த வாய்ப்புகளை தேடி செல்றதுக்கான மன வலிமை தான் பெரும்பாலானவர்கள்ட்ட கிடையாது பிரச்சனைக்குள்ளேயே சுத்திட்டு சுத்திட்டு உட்காந்துடுறாங்க நிறைய பேர் எனவே இந்த மாதத்தை பொறுத்த அளவுல நீங்க எப்படி மைண்ட் செட்டை வச்சுக்கணும்னா குழப்பங்கள் எவ்வளவு வந்தாலும் அந்த குழப்பத்துல நமக்கு என்ன பாசிட்டிவா இருக்கு நம்ம அதை எப்படி கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணி முன்னோக்கி செல்றது அப்படிங்கறத பத்தி மட்டும் யோசிச்சா அந்த மாதம் ரொம்ப பெஸ்டான மாதமா இருக்கும் அடுத்ததாக உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த அளவுல சூரியன் நீச்சம் மாதத்தோட செகண்ட் ஆஃப் அதுதான் கொஞ்சம் மைனஸா இருக்கு மற்றபடி பெருசா எந்த ஒரு வீக்னஸும் இல்ல எனவே இந்த மாதத்தை பொறுத்த அளவுல மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல உடல் ஆரோக்கிய ரீதியா கவனமா இருந்துக்கணும் மேலும் இந்த மாதத்துல நான்காம் இடத்துல சூரியன் நீச்சமாகிறார் அப்படிங்கறதுனால தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு மன வருத்தப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு மேலும் இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு ஆகவே உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானமா ஹேண்டில் பண்றது நல்ல பலன்களை கொடுக்கும் மற்றபடி பழைய பிரச்சனைகள் எல்லாம் இந்த மாதத்துல சொல்யூஷன் கிடைச்சிடும் ஏன்னா அஷ்டமத்துல சனி பகவான் பக்ரமா இருக்கிறதுனால பழைய பிரச்சனைகளுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா இருந்த குழப்பங்களுக்கு எல்லாம் இந்த மாதத்துல நல்ல ஒரு ரிசல்ட் கிடைச்சிடும் போன மாதம் அதே மாதிரி தான் உங்களுக்கு படிப்படியா நல்ல ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது பழைய பிரச்சனைகளுக்கு கிடைச்சிரும் புதுசா இல்லாத ஒரு விஷயத்தை யோசிச்சு நீங்களே மன வருத்தம் அடையாம மன ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்கிறதுக்கான முயற்சிகளை செய்யுங்க நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க மேல நல்லா அதிக நேரம் மெடிடேஷன் பண்ணுங்க அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் ஓவரால் அந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்த அளவுல குருவும் சூரியனும் கொஞ்சம் மைனஸ் ஆகுறாங்க அப்படிங்கறதுனால ஒரு சில தடுமாற்றங்கள் ஏற்பட்டு பிறகு அது நமக்கே திரும்ப பாசிட்டிவா முடியும் எனவே தடையும் தாமதமும் நம்முடைய வளர்ச்சிக்காக அப்படிங்கறது மட்டும் மனசுல வச்சுட்டு இந்த மாதத்தில் செயல்படுங்க நிச்சயமா இந்த மாதம் சிறப்பான மாதமா அமையும் வாழ்த்துக்கள் மேலும் தகவலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி